நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்னு மாஜாவில் ஒரு ரிவாயத் வருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சஹாபா பெருமக்களிடத்தில், மறுமை நாளில் திஹாமா என்ற மலையளவு நன்மைகளோடு ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்களை நான் அறிவேன். அவர்களது நன்மைகளை எல்லாம் அல்லாஹு தஆலா பரத்தப்பட்ட புழுதிகளை போன்று ஆக்கிவிடுவான் என்று சொன்னனர். அந்த நேரத்திலே சஹாபா பெருமக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யாரோ, அவர்களை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன், அவர்களை போன்று நாங்கள் ஆகிவிடாமல் இருப்பதற்காக, அதாவது அவங்கள மாதிரி நாங்கள் செயல் செய்யாமல் இருக்கிறதுக்காக வேண்டும். சஹாபாக்கள் வேண்டிக் கொண்டார்கள், அவர்கள் யார் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இறைவணக்கத்தில் ஈடுபடுவது போன்று, அதாவது இரவு நேரத்திலே இறைவணக்கத்தில் ஈடுபடுவது போன்று அவர்களும் வணங்கி வழிபடக்கூடியவர்கள்தாம். ஆனால் ஏன் அவர்களுக்கு மறுமையில் அத்தகைய ஒரு நிலை என்றால், அவர்கள் துனியாவில் வாழுகிற பொழுது இறைவனுடைய தடைகளை மீறி நடப்பதற்கு சந்தர்ப்பங்களை தேடிக்கொண்டே இருந்தார்கள். அப்படி சந்தர்ப்பம் வாய்த்ததால் அவர்கள் சில தவறுகளை செய்தார்கள். அதாவது இறைவனுடைய தடைகளை மீறி நடப்பதற்கு சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படி சந்தர்ப்பம் வாய்த்ததால் அவர்கள் அப்படி செய்தார்கள். ஆக அல்லாவின் தடைகளை மீறி செயல்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டால் ரப்பு போட்ட தடையை மீறி அந்த பாவமான காரியத்தை செய்து முடிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களின் நிலைதான் மறுமையில் அப்படி இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபி அவர்கள் ஒரு விஷயத்தை இங்கு அழுத்தமாக சொல்கிறார்கள், சற்று கவனியுங்கள். என்ன அப்படின்னா, நல்லா மல்லாம் செய்கிறாங்க, ஆனால் சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, வாய்ப்பு கிடைச்சா தப்பு பண்ணிடுவாங்க. அப்படின்டா தனிமையில் அவர்கள் தவறு செய்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்குமானால் அதை பயன்படுத்தி கொண்டு தப்பு செஞ்சிருவாங்க இல்லையா? தனிமையிலும் அல்லாவை அஞ்சக்கூடியவர் தான் உண்மையிலேயே அல்லாவை அஞ்சி வாழ்பவராவார். தக்வா உடையவர்னா என்ன? நாலு பேருக்கு முன்னால் அப்படியே கையை தூக்கி அழுதுகிட்டு துவா செஞ்சு அப்படி இப்படி தன்னிடத்தில் இரையச்சம் இருப்பதை போன்று பல பேருக்கு முன்னால் காட்டிக் கொண்டிருப்பதல்ல. பல தொழுகைகளை தொழுது தொழுது இரவு வணக்கங்கள் செய்து செய்து எனக்கு தக்வா இருக்கிறது என்று காட்டிக் கொண்டிருப்பதல்ல. அதுவும் ஒன்றுதான், இல்லைன்னு இல்லை. ஆனால் தனிமையில் இருக்கும் பொழுதும் அவர் அப்படி இருக்க வேண்டும். தனிமையில் இருக்கும் பொழுதும் இறைவன் என்னை பார்க்கிறான், நான் தவறு செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தில் ஒருவர் வாழுகிறார் என்றால் நிச்சயமாக அவர் தக்வா உடையவர், இறைவனை பயந்து நடக்கிறார் என்பது பொருளாகும். அல்லாஹ் தன் திருமறையில் சொல்வான், இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்தும் வ அஜ்ருன் கரீம். தனிமையிலும் தமது ரப்பை பயப்படுவோருக்கு மன்னிப்பு உண்டு, பெரிய கூலி உண்டு என்று சொல்கிறான். எனவே தனிமையிலும் இறைவனை பயப்படுவதுதான் அது உண்மையான இறைவனை அஞ்சு நடப்பதற்கு சரியானதொரு வழிமுறை.
ஆனால் நிறைய பேரிடத்தில் அதை பார்க்க முடியாது. கூட்டத்தில் இருக்கும்போது தனக்கு இரையச்சம் இருப்பதை போன்று காட்டிக்கொள்வார்கள், பிறரிடத்தில் பேசும்போது தனக்கு இரையச்சம் இருப்பதை போன்று காட்டிக்கொள்வார்கள், தன்னை பெரிய ஒரு பேணுதல்வாதி மாதிரி காட்டிக்கொள்ளுவாங்க. ஆனால் தனியாக போயிட்டாங்கன்னு சொன்னால் எல்லா தப்பும் தாராளமாக செய்கிறாங்க. புறம் பேசுவாங்க, அவதூறு பரப்புவாங்க, அது இது நிறைய செய்வாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. தனிமையில் இருக்கும் பொழுதும் ரப்பை பயந்து வாழுகிற அத்தகைய நல்லடியார்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.